வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ரிஷபம். ஸோ ரிஷப ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது சுக்கிரன் வந்து 12இல் ராகுவோட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஏதாவது பெருசாக பண்ணணும், ஏதாவது பெருசாக சாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். வேலையில் வந்து இனம் புரியாத ஒரு டென்ஷன், ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ என்றைக்குமே வந்து ரிஷபராசிக்காரருக்கு வந்து 6, 8 அந்த லக்னாதிபதியை வரும்பொழுது நிறைய குறைகள் உங்களுக்கு வந்து கண்ணில் படும். யார்கிட்ட பேசும்போதும் சரி, அது வந்து அவங்கள பார்த்த உடனே உங்களுக்கு தெரிகிற ஒரு விஷயம், அவங்களுடைய குறைகளை வந்து டக்குன்னு ஒரு அசியூம் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். அது ப்ளஸ்ஸாக மைனஸாக அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா அது வந்து மைனஸ் தான். ஏன்னா வந்து குறை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தால் என்ன ஆகுறது, வாழ்க்கை வாழவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 10 டைவர்ஸ் பண்ண இருக்கும், புள்ளக்குட்டிகளோட வாழ முடியாது. ஸோ அதனால் வந்து குறைகளோடு இருக்கிறவன் தான் மனுஷன். அதனால் வந்து அதெல்லாம் கண்டுக்காமல் ஜாலியாக போகிறது தான் விஷயம். ஸோ அதனால் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ அதே நேரத்தில் வந்து உங்களது ராசிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் புதன் வக்கரமாக இருக்கிறது வந்து 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி வந்து புதன் வக்கரமாக இருந்து ராசியில் இருக்கும்போது குழந்தைங்க மேலே நிறைய அட்டாச்மெண்ட் இருக்கும். ஏதாச்சும் பெருசாக பண்ணணும். பட் இருந்தாலும் குழந்தைகளோட ஒரு சில பிடிவாதங்கள் வந்து உங்களுக்கு வந்து எமோஷனாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கவங்க வந்து ஏதாச்சும் ஏடாகூடமாக பேசுகிறது, கொஞ்சம் எமோஷன் பண்ணுறதுக்கான விஷயங்களும் இருக்கும். சில நேரங்களில் வந்து குழந்தைகளுடைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து புரியாது. அது வந்து ஒரு பெரிய ட்ராபேக்னு வச்சுக்கோமே. ஏன்னா குழந்தைங்க வந்து ஏதாச்சும் நினைப்பாங்க, ஏதாச்சும் பெருசாக பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த விஷயத்தை வந்து உங்கள் மைண்ட் வந்து உடனே அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்டான்ருவீங்க. ஸோ கொஞ்சம் யோசிங்கிறது தான் ஒரு விஷயம். ஸோ ஏன்னா வந்து அந்த புதன் வக்கரமாகி சூரியனோட அஸ்தங்கமாகும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். குடும்பத்துலேயும் வந்து எந்த டெசிஷன் எடுக்கிறதாக இருந்தாலும் இது தேவையா என்னங்கிறத வந்து யோசிங்க. ஒரு 2 நாள் யோசிங்க. ஏன்னா உடனே ஸ்பாட்டில் வந்து நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக தப்பான முடிவு தான் எடுப்பீங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து 3ஆம் அதிபதி உங்களுக்கு 2ஆம் அதிபதி ராசியிலும் குடும்பத்து மேலே நிறைய பட்டுதல் இருக்கும். பெரிய லெவலில் பண்ணணும், பெரிய லெவலில் வந்து ஒரு வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறையா வரும். ஸோ தாயார் மீது வந்து அபரிதமான ஒரு பாசம் வரும். ஸோ இதெல்லாம் இது நடக்கிறது தான். மற்றபடி வந்து எப்போதும் இல்லையாங்க எங்கள் அம்மாக்கிட்ட நான் பாசமாக இல்லைன்னா இல்லை இல்லை, எப்போதும் இருப்பதை விட இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? மற்றபடி ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து 3ஆம் அதிபதிக்கு வந்து குரு செவ்வாய் 11லேருந்து பார்க்குறது நல்ல புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தங்களால் நல்ல லாபங்கள் வருது. சொத்துக்கள், ஒரு சொத்தை விற்றுட்டு இன்னொரு சொத்து வாங்குறது, ரொம்ப நாளாக ஒரு சொத்து விற்கலைங்க அப்படியே இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அந்த சொத்து விற்பனையாகி அதனால் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 4ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது அது மாதிரி சொத்துக்கள் விஷயங்கள் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பெருசாக சொத்து வாங்கணும், வாகனம் வாங்கணும், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயம், குழந்தைகளோட பிடிவாதங்கள் இருக்கும். கலைஞர்களுக்கு வந்து பெரிய பெரிய வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியான ஃபீல் இருக்கும். குழந்தைகளை வந்து நம்ம எதிர்பார்த்த ஸ்பீடில் இல்லையோ, என்ன இவன் என்ன சொன்னாலும் இப்படியே இருக்காடுங்கிற மாதிரி விஷயங்களும் இருக்கத்தான் செய்யும். ஆறாம் அதிபதி உங்களுக்கு வந்து 12இல் இருக்கும்போது ராகுவோடு இருக்கும்போது கொஞ்சம் வேலை செய்கிற இடங்களை வந்து நம்ம கொஞ்சம் கம்முன்னு இருந்தீங்கன்னா வாழ்க்கை ஜாப்புன்னு இருக்கும். ஏன்னா நம்ம எமோஷன்ஸ் ஜாஸ்தி வரும். ஏன்னா வந்து 6ல் வந்து சுக்கிரன் ராகுவோடு இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். அவன் மேலே கோவப்படுவீங்க. அதே நேரத்தில் சுக்கிரன் போது பெண்கள் வேலை செய்கிற இடங்களில் இருக்கிற பெண்கள்கிட்ட நீங்கள் வந்து ஏதாச்சும் வாக்குவாதங்கள், ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ண, பெண்ணாக இருந்தால் நீங்கள் யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா வந்து அந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து ஒரு சின்ன தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குங்கிறது தான் மெயினான விஷயம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 7, 11 சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு வீட்டில் வந்து ரொம்ப நாளாக ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்தால் அதனால் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள், நல்ல செல்வ செழிப்புகள், பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்களில் பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அது நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் தேதி 11ஆம் தேதி 11 இருக்கிறது வந்து விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். ஸோ இந்த விபரீத ராஜயோகம் வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணோம்னா உங்களுக்கு வந்து திடீரென்று வராத காசு வர்றது. ஸோ ரொம்ப நாள் வந்து டேஷ் பண்ணிகிட்ருக்கேன், எங்க கேட்டு கேட்டு பார்த்து தொலைச்சிட்டு இந்த பாவிக்கிட்ட அவள் காசே தர மாட்டேங்கிறாங்க அடிக்கிறவன்ட்டெல்லாம் இப்போ அப்படி உழுக்குனீங்கன்னா கொடுத்துருவான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ நல்ல பெரிய முயற்சிகள் எடுங்க, பெரிய லாபம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. 9ஆம் அதிபதி 10ல் இருக்குது. அப்பாவுக்கு நிறைய பணம் வரும். ஸோ அப்பாவுக்கு வந்து வர வேண்டிய காசு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ டேடிக்கிட்ட வந்துச்சுன்னா நீங்கள் ஆட்டை போடுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல வளமாகவும் ஸ்ட்ராங்காகவும் வந்து முடிவுகள் எடுப்பீங்க. ஸோ அதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெருத்த லாபங்கள். ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். ஒரு சொத்துக்கள் விற்பனை, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு பெருத்த லாபம். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிறவங்களும் ஒரு பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே சிறப்பு தான். என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மற்றவங்ககிட்ட இந்த குறை கண்டுபிடிக்கிற வேலையை மட்டும் நம்ம கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம்னா மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.